ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் ஆண் அல்ல அசுரன் நாவல் பகுதி இருபத்தி ஏழு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். கார்த்திக் தான் தன்னை தவறாக புரிந்து கொண்டு காவல் நிலையத்தில் புகார் அளித்து விட்டான் என்றுதான் அபிநயா நினைத்தாள். காவல் நிலையம் சென்றதும் அவனிடம் உண்மையை கூறிவிடலாம் என்று நினைத்தவள் அதை அவன் நம்புவானா என்று சந்தேகம் எழ, கயலை கூப்பிட்டு பேச சொன்னா உண்மை தெரிஞ்சிட போகுது என்று நினைத்து தன் மனதை சமாதானம் செய்து கொண்டு அமைதியாக காரில் அமர்ந்திருக்கும் போது அவள் மனதில் இன்னொரு சந்தேகம். காவலர்கள் ஜீப்பில் அல்லவா வர வேண்டும், இவர்கள் ஏன் காரில் வந்திருக்கிறார்கள்? மெதுவாக காவலர்களிடம் பேச்சு கொடுத்தாள். சார், நீங்க ஜீப்ல வராம ஏன் கார்ல வந்திருக்கீங்க? தலையை திருப்பி அவளை பார்த்த அந்த ஆண் காவலர், உம் நீங்க விவிஐபிங்களாம், அதனால உங்க மானத்தை வாங்க கூடாதுன்னு சொல்லி உங்களை கார்ல கூட்டிட்டு வர இன்ஸ்பெக்டர் தான் சொன்னாரு என்று கூறினார். கார் காவல் நிலையம் செல்லாமல் வேறு எங்கோ செல்ல, சார் ஸ்டேஷனுக்கு போகாம வேற எங்கேயோ போறீங்க? பழனிவேல் கேட்டார். அப்போதுதான் அபிநயாவும் அதை கவனித்தாள். இன்ஸ்பெக்டர் ஒரு விசாரணையா ஒரு வீட்டுக்கு போயிருக்காரு, உங்களையும் அங்கேயே சேர்த்து வச்சு விசாரிக்கணுமா, அங்க கூட்டிட்டு போக சொன்னாரு, அதுதான் அங்க போயிட்டு இருக்கோம் என்று காவலர் கூற ஏனோ அபிநயாவின் மனதில் பயம் தலை தூக்கியது. யாரிடமோ வசமாக மாட்டிக்கொண்டோம் என்று அவளுக்கு தோன்றியது. கார் அந்த பங்களா வாசலில் வந்து நின்றது. இருவரையும் அழைத்துக் கொண்டு காவலர்கள் உள்ளே வர நடு ஹாலில் கால் மீது கால் போட்டு அமர்ந்திருக்கிறார் பழனிவேலின் மனைவி பார்வதி. இருவரையும் கண்டதும் ஏளனமாக அவர்களை ஏற இறங்க பார்த்தவர், என்னடா புருஷா, நீ கெட்ட கேட்டுக்கு உனக்கு ரெண்டாம் கல்யாணம் கேக்குதா? நான் கூட தான் கல்யாணம் ஆன புதுசுல இவள மாதிரியே ஒல்லியா அழகா இருந்தேன், அதனால தானே ஒண்ணு இல்லாதவன்னு தெரிஞ்சும் காதலிச்சு என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட. ரெண்டு குழந்தைய பெத்ததும் என் உடம்பு குண்டாயிடுச்சு, என்னுடைய அழகு போயிடுச்சு. இவ கூட ரெண்டு குழந்தைய பெத்தா இதே மாதிரிதான் இருப்பா. அப்ப இவளையும் விட்டுட்டு இன்னொருத்திய தேடி போவியா? கல்யாணம் ஆன புதுசுல நீ வந்த ராசி பிசினஸ் ஓஹோன்னு போகுதுன்னு சொல்லி உன் கம்பெனிக்கு என் பேரையே வச்ச. அந்த அளவு உருகி உருகி காதலிச்ச நீ இப்ப நான் கொஞ்சம் அசிங்கமானதும் இன்னொருத்திய தேடி போற. என்னடி ரொம்ப திமிரா பேசுற? குளிர் விட்டு போச்சா? ஆமாடா, குளிர் விட்டு தான் போச்சு. இத்தனை நாளும் ஏதோ ஒண்ணு இல்லாத குடும்பத்து பொண்ணா இருந்தும் என் மேல ஆசைப்பட்டு என்னை காதலிச்சு கல்யாணம் செஞ்சுக்கிட்டீங்களேன்ற நன்றிக்காக நீங்க பண்ற அட்டூழியத்தை எல்லாம் பொறுத்துக்கிட்டேன். ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னீங்க, அதுக்கும் சரின்னு தலையாட்டினேன். ஆனா இன்னைக்கு காலையில தான் என் சித்தி மக மாரிய பார்த்தேன்.
அவன் தான் என் கண்ணை திறந்தான். அவ அவ சீவி சிங்காரிச்சுக்கிட்டு வந்து உன் புருஷனை வளைச்சு போட்டுப்பா, நீ அதுக்கு தலையாட்டிட்டு உட்கார்ந்திருப்பியா? இதே மாதிரி நீ எத்தனை நாள் வாழ போறேன்னு சொல்லி என் புத்தியில உரைக்கிற மாதிரி கேட்டான். அப்பதான் எனக்கே புத்தி வந்தது. நீ எதுக்குக்கா பயப்படுற, நான் உனக்கு இருக்கேன், நீ வா, அந்த சிலுக்கு சிங்காரிய ஓட ஓட விரட்டி அடிக்கலாம்னு சொல்லி எனக்கு தைரியத்தை ஊட்டி என்னை இங்க கூட்டிட்டு வந்தான். இதெல்லாம் என் தம்பி மாரியோட பிளான் தான். என் தம்பியை கூப்பிடுறேன் பாரு. டேய் தம்பி என்று ஒரு அறையை பார்த்து அவர் அழைக்க வாட்ட சாட்டமான ரவுடி போன்று தோற்றமளிக்கும் ஒருவன் அந்த அறையிலிருந்து வெளிப்பட்டான். குளித்தே பல மாதங்களோ ஆண்டுகளோ ஆகி இருக்கும் போலிருந்தது. தோள் வரை நீண்டு கிடக்கும் அவன் தலைமுடி எண்ணெயை காணாத வருடங்களாகி இருக்கும். அதில் வேறு வாயில் எதையோ போட்டு மெல்கிறான். ஏதோ பாக்கு என்று தோன்றுகிறது. அபிநயாவை நோக்கி வந்தவன், அக்கா முதல்ல மாமனுக்கு மசாஜ் பண்ணிவிடவா இல்ல இவளுக்கு மசாஜ் பண்ணிவிடவா என்று கேட்டவன் அபிநயாவின் அருகில் மிகவும் நெருக்கமாக வந்து அவள் தலைமுடியை முகர்ந்தான். வாசனை தூக்கலால இருக்கு, அதுதான் மாமன் மயங்கிட்டான் என்று கூறி ஈ என்று அவன் இளித்தான். பற்கள் எல்லாம் கரை படிந்து அருவருப்பை ஏற்படுத்த முகத்தை திருப்பிக் கொண்டாள் அபிநயா. ஆமடி, உனக்கெல்லாம் என்னுடைய மாமன் மாதிரி கிழவனை தான் பிடிக்கும், என்ன மாதிரி வாலிப பசங்களை எல்லாம் பிடிக்காதே என்றவன் பழனிவேலின் அருகில் வந்து, மசாஜ் ஆரம்பிச்சிடலாமா மாமா என்று கேட்டான். வேண்டாம் மச்சான், மசாஜ் எல்லாம் வேண்டாம். அம்மா, நான் உங்களை இதுக்கு முன்னாடி பார்த்தது இல்லையே, இத்தனை நாள் எங்க போயிருந்தீங்க? என்ன நீங்க பார்த்திருக்க வாய்ப்பே இல்ல. சிறுவர் சீர்திருத்த பள்ளியில தான் வளர்ந்தேன். அங்க இருந்து வெளியே வந்ததும் காசுக்காக ஒருத்தனுடைய கழுத்தை அறுத்துட்டேன். திரும்பவும் ஜெயில கொண்டு போய் போட்டுட்டானுங்க. நேத்து தான் ரிலீஸ் ஆனேன். எனக்குன்னு இருக்கிற ஒரே சொந்தம் என் அக்கா தான். அவங்கள பார்க்க வந்தா கண்ணீரோட உட்கார்ந்துருக்காங்க. மனசு கேக்குமா என்ன ஏதுன்னு விசாரிச்சேன். அப்பதான் என் புருஷனுக்கு என்ன பிடிக்கலையா, இன்னொருத்தியதான் பிடிச்சிருக்கான், அவளை ரெண்டாம் தரமா கட்டிக்க போறாரான்னு சொல்லி என் அக்கா அழுதுச்சு. மனசு கேக்குமா? அதுதான் உனக்கு மசாஜ் பண்ணி விடலான்னு சொல்லி அக்காவையும் கூட்டிட்டு இங்க வந்தேன். அக்கா, மாமனுக்கு நான் மசாஜ் பண்ணட்டுமா இல்ல நீ பண்ணி விடுறியா? மாறி கேட்க, வேண்டடா தம்பி, இந்த மனுஷனுக்கு நானே மசாஜ் பண்ணி விடுறேன். பார்ட்டி அது இதுன்னு சொல்லி என்னையும் கூட கூட்டிட்டு போய் என்னை ஒரு மூலையில உட்கார வச்சுட்டு என் கண் முன்னாடியே எவை எவளையோ கட்டி பிடிச்சு கூத்தடிப்பாரு. அப்ப எல்லாம் ஓடி போய் இவன் சட்டைய பிடிச்சு இழுத்து நிக்க வச்சு சாத்து சாத்துன்னு சாத்தணும்னு தோணும். ஆனா தைரியம் இருக்காது. இப்பதான் நீ வந்துட்டல, இவனை நான் பாத்துக்கிறேன் என்று கூறிய பார்வதி பழனிவேலின் சட்டை காலரை பிடித்து தர தரவென இழுத்து கொண்டு ஒரு அறைக்கு சென்று கதவை சாத்தி தாழிட்டார்.
அதன் பிறகு அங்கிருந்து ஐயோ அம்மா என்ற அழுகை சத்தம் தான் கேட்டது. வெடவெடத்து போன அபிநயா பயந்த விழிகளோடு மாரியை பார்த்தாள். சார், நான் நான் எந்த தப்பும் செய்யல சார். நான் முன்னாடி ஒரு கம்பெனில வேலை பார்த்துட்டு இருந்தேன். அந்த கம்பெனி ஓனருடைய ஐம்பது கோடி என்னால லாஸ் ஆயிடுச்சு. அதை களவாடினது பழனி சார் தான். அதை மீட்டு கொடுக்க தான் நான் இப்படி அவரை கல்யாணம் பண்ணிக்க விரும்புறதா பொய் சொல்லி அவர் கூட வந்து சேர்ந்தேன். அந்த காசை நான் மீட்டு கொடுத்துட்டேன். இனிமே இவருக்கு எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. நான் போயிடுறேன் சார், என்னை விட்டுடுங்க பிளீஸ். அவள் கெஞ்சுவது போல் கூற வாய் விட்டு சிரித்த மாரி, எனது பொய் சொன்னியா? எமாடி, மாட்டிக்கிட்டதும் தப்பிக்க வழி தேடுறியா? நீ சொல்ற இந்த பொய்ய நம்ப மாறி நான் காதுல பூவை சுத்திக்கிட்டு நிக்கல. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு, முதல்ல இவங்க கணக்க முடிச்சு அனுப்பிட்டு அதுக்கப்புறமா உன் கணக்க முடிக்கிறேன் என்று கூறியவன் பாக்கெட்டில் இருந்த ஒரு கட்டு நோட்டை வெளியே எடுத்து காவலர்கள் வேடத்தில் இருந்தவர்களின் கையில் கொடுத்தான். சும்மா சொல்லக்கூடாது, நாடகத்துல நடிக்கிறவங்களே ஆனாலும் நடிப்புன்னு வந்ததும் நெஜ போலீஸாவே மாறிட்டீங்க, பட்டைய கிளப்பிட்டீங்க. சரி சரி, நீங்க கிளம்புங்க என்றான். அவர்களும் கிளம்பிவிட இப்போது அவனது கவனம் அபிநயா மீது திரும்பியது. நடுங்கியபடியே நின்று கொண்டிருந்த அபிநயா வாசலை நோக்கி ஓட எட்டி அவளை பிடித்தவன் அவளை அப்படியே தூக்கி தன் தோளில் போட்டுக் கொண்டு ஒரு அறைக்குள் சென்று கதவை சாத்தி தாழிட்டான். அவளை கொண்டு வந்து படுக்கையில் போட்டவன், என்னுடைய லைஃப்ல இந்த மாதிரி ஒரு பொண்ணை அனுபவிச்சதே இல்ல என்று கூறியபடியே அவள் சேலை முந்தானையை பிடித்து இழுக்க அது அவன் கையில் வந்துவிட்டது. பதறிப்போன அபிநயா சட்டென்று அதை பிடித்து தன் பக்கம் இழுக்க அவன் பலமாக முந்தானையை இழுக்க முந்தானையோடு அபிநயா அவன் மீது வந்து வீழ்ந்தாள். புலியிடம் சிக்கிய மானின் கதையாகிவிட்டதே தன் கதை, எப்படி இவனிடமிருந்து தப்புவது என்று யோசித்தவள் தன் முழு பலத்தையும் ஒன்று திரட்டி அவனை ஒரு தள்ளு தள்ளிவிட்டு ஓடி குளியலறைக்குள் சென்று கதவை சாத்தி தாழிட பாய்ந்து வந்த மாரி கதவை ஒரே தள்ளுதான். கதவு திறந்து கொண்டது. அபிநயா கீழே விழுந்து விட்டாள். குளியலறைக்குள் வந்தவன் கதவை சாத்தி தாழிட கீழே விழுந்த அபிநயா ஓடி ஒளிய இடமில்லாமல் எழுந்து சுவரோடு ஒட்டி கொண்டு ஹெல்ப் என்று கத்தினாள். உனக்கு இங்க உதவி பண்ண என்ன தவிர வேற யாரும் கிடையாது என்று கூறியவன் அவள் அருகில் வந்து சேலையை பிடித்து இழுத்து உருவி தூக்கி எறிந்தான். அவளை கட்டிப்பிடித்து அவளது உதட்டில் முத்தமிட அவன் முயல தலையை அவள் திருப்பிக் கொள்ள கழுத்தில் அந்த முத்தம் பதிந்தது. அவன் இதழ்கள் இப்போது அவள் மார்பை குறிவைத்தது. கோபத்தின் உச்சத்தை தொட்டவள் டேய் என்று கத்தியபடியே ஆவேசமாய் அவனை தள்ளிவிட்டு கையை சுருட்டி குளியலறை ஜன்னல் கண்ணாடியை ஓங்கி ஒரு குத்துவிட்டாள். அது உடைந்து சிதற அந்த கண்ணாடி துண்டுகளில் ஒன்றை கையில் எடுத்தவள், உன்னை என்னால கொலை பண்ண முடியாது, ஆனா என்ன அழிச்சுக்க எனக்கு யாருடைய அனுமதியும் தேவையில்லை. என் பக்கத்துல வந்த என் கழுத்தை அறுத்துப்பேன் என்று கூறியவள் அந்த கண்ணாடி துண்டை தன் கழுத்தில் வைத்தாள். அவள் விழிகள் நிறைந்து வழிந்தது.
பிளீஸ் டா, என்னை விட்டுடு. எனக்கு ஒருத்தரை ரொம்ப பிடிக்கும். அவர் கூட வாழணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. எங்களை பிரிச்சிடாத பிளீஸ், எங்களை வாழ விடு. வாழுறதா? எவனோ ஒருத்தன் கூடயா? நோ நோ, நீ ஏன் கூட தான் வாழணும் என்றவன் ஒரே பாய்ச்சலில் அவளை நெருங்கிவிட்டான். கண்ணாடி துண்டோடு அவள் கையையும் பிடித்துக் கொண்டான். உன்னை சாக விட்டுட்டு நான் மட்டும் எப்படி அப்படி வாழ முடியும்? இது கார்த்திக்கின் குரல். அவளால் அவள் விழிகளை நம்ப முடியவில்லை. கார்த்திக்! அவள் கத்தியே விட்டாள். ஆம் என்று தலையசைத்தவன் அவன் வைத்திருந்த விக்கையும் அணிந்திருந்த அழுக்கு உடைகளையும் கரை புரண்ட பல் செட்டையும் கழட்டி ஒரு ஓரமாக வைத்தான். முகத்தில் ஒட்ட வைத்திருந்த தோல் நிற தடிமனான ரப்பர் முகமூடியையும் அவன் அகற்ற இதோ அவளது கார்த்திக். அவனை கட்டி கொண்டவள், ஏன் இப்படி நடிச்சு என்ன பயமுறுத்தினீங்க என்று கேட்டு கையை சுருட்டி அவன் மார்பில் குத்த, நீ மட்டும் அந்த பழனியை கட்டிக்க போறேன்னு சொல்லி என்ன பயமுறுத்தலையா? அதுக்கு இது சரியா போச்சு என்றவன் அவள் இடையை சுற்றி வளைத்து தன் மார்போடு சேர்த்து நிறுத்தி அவள் இதழை நெருங்க, நோ நோ சார் என்றவள் தலையை திருப்ப, எஸ் என்றவன் எகிரி நிற்கும் அவள் மார்புகளின் மீது இதழ் பதிக்க அவள் உடல் மின்சாரம் பாய்ந்தது போல் சிலிர்த்து கொண்டது. அவன் கரம் அவள் ரவிக்கையை பித்தெறிந்து அவள் மீது இதழ்களை மேயவிட, நோ சார் கல்யாணம் என்று அவள் ஏதோ கூற வர அவளை பேச விடாமல் அவள் இதழ்களை சிறைப்பிடித்தவன் அதை ஆசையாய் புசிக்க அவள் எதிர்க்கவே செய்கிறாள். ஆனால் வலுவற்ற அவளது எதிர்ப்புகள் அவனுக்கு பாதி சம்மதத்தை அல்லவா அளிக்கிறது. அவனை தடுக்க மனமில்லாமல் தடுக்கும் அவளது கைகளை சுவரின் இருபுறமும் சேர்த்து வைத்து அவள் இதழ் கழுத்து என்று அவன் முத்தங்களை பொழிய சில நொடிகளில் அவளது எதிர்ப்புகள் அனைத்தும் அடங்கி போனது. அவள் ஆடைகளுக்கு விடுப்பு கொடுத்தவன் ஷவரை திறந்துவிட்டு அதன் அடியில் அவளோடு நிற்க குளிர்ந்த நீர் தேகத்தில் வீழ்ந்ததும் அவனை இறுக்கமாக கட்டிக்கொண்ட அபிநயா நடுக்கம் அதிகமாக அதிகமாக அவனை இன்னும் இன்னும் இறுக்கமாக கட்டிக்கொண்டாள். ஷவரை அணைத்தவன் அவளை தூக்கி கொண்டு வந்து படுக்கையில் கிடத்தும் போது அவள் உடல் நடுங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. அவனை இழுத்து அணைத்து அவன் உடலில் குளிர் காய்ந்தவளின் உடலை மெல்ல வருடி இதழ்களை தீண்டக்கூடாத இடங்களிலெல்லாம் பதித்து அவள் உணர்ச்சிகளை தூண்டியவன் அவள் உஷ்ணத்தையும் ஏற்ற அடங்கி கிடந்த அவளது ஆசைகள் பீரிட்டு பாய அவன் கழுத்து மார்பு என்று அவள் இதழ்களும் பதிய அவளை வாரி எடுத்து தன் விருப்பம் போல் புசித்து தன் இளமை பசியை ஆற்றிக் கொண்டவன் அவள் மார்பில் வீழ்ந்து கிடந்தான். அவன் தலைமுடியை இதமாக வருடியவள், கூடாதுன்னு சொல்றதுதான் செய்வீங்களோ என்று கேட்டாள். தலையை உயர்த்தி அவளை பார்த்தவன், நீ சொன்ன நோ எனக்கு எஸ்னு கேட்டதே அது எப்படி? குறும்பாக கேட்டான். நாணத்தில் சிரித்தவள், உம் அந்த நோ எஸ் தான். அவந்திகாவோட உங்க அண்ணனை சேர்த்து வச்சாச்சு, இனி நம்ம கல்யாணம் தானே, நீங்க என்ன பண்ணாலும் எஸ் தான். இதானே நீ முன்னாடியே சொல்லி இருக்கணும் என்றவன் மீண்டும் அவளை ஆசையாய் வாரி அணைத்து முத்தங்களை பொழிய ஆரம்பித்தான். பகுதி இருபத்தி ஏழு நிறைவடைந்தது. பகுதி இருபத்தி எட்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.